ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி ஐந்தாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம், வித்துவக்கோடு திவ்யதேச பாசுரம். தொக்கிலங்கியாரெல்லாம் பரந்தோடி தொடுகடலே புக்கன்றிப்புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல் மிக்கிலங்கு முகில் நிறத்தாய் வித்துவக்கோட்டு அம்மா உன் புக்கிலங்கு சீரல்லால் புக்கிலன்காண் புண்ணியனே. தொக்கிலங்கி ஆரெல்லாம் பரந்தோடி தொடுகடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல் மிக்கிலங்கு முகில் நிறத்தாய் வித்துவக்கோட்டு அம்மா உன் புக்கிலங்கு சீரல்லால் புக்கிலங்கான் புண்ணியனே. மிக்கிலங்கு முகில் நிறத்தாய் வித்துவக்கோட்டு அம்மா அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். அது என்ன மிக்கிலங்கு முகில் நிறத்தாய் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலங்கு மிக்கு முகில் நிறத்தாய், அதாவது பிரகாசம் அதிகம், தண்ணீர் அதிகம், கருணை அதிகம், எல்லாவற்றிலும் மிகுந்து இருக்கிற, மிகுந்து அது வெளிக்காட்டி கொண்டிருக்கிற. மழை மேகம்னா என்ன பண்ணும்? கைமாறுகிறதா மேகம். நான் எதுக்கும் ஜனம் மழை பெய்யணும்னு இல்லை, மழை கொடுக்கறது நம்ம கிட்டேருந்து ஒன்றும் எதிர்பார்க்காம அந்தெல்லாம் இலங்கில் சேர்த்துக்கோங்க. இலங்கு மிக்கு முகில் நிறத்தாய், அப்படிப்பட்ட முகிலை போன்ற நிறத்தை உடையவனு. அதே மாதிரி தான் பெருமானும் அப்படி தான். நமக்கு கருணை செய்வதில் அவனும் மேகத்தை போன்றவன் தான். பெருமானோட இப்போ முகில் மேகத்தினுடைய நிறம் மட்டுமல்ல, பெருமானுக்கு மேகத்தோட குணமும் உண்டு பெருமானுக்கு. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படிப்பட்ட வித்துவக்கோட்டில் எழுந்தருளி இருக்கும் திருமான். இப்போ என்ன விஷயம் சொல்ல வர்றார்? தொக்கிலங்கு ஆரெல்லாம் பரந்தோடி தொக்கிலங்கு இலங்கை தொக்கு இலங்கு தொக்கின்னு அப்படின்னா புரிஞ்சுக்கலாம். அதாவது பல இடத்திலும் பரவி கிடக்கிறது ஆறு. இந்த நதியெல்லாம் இருக்குது பாருங்க, ஒருவோட ஊரோட ஐடென்டிஃபிகேஷனே, அதனுடைய அடையாளமே அதுக்கு இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நதியை பற்றி தான். நீங்கள் எல்லா திவ்ய தேசமும் எடுத்துக்கோங்க, அதுக்கு ஒரு நதி பக்கத்தில் இருக்கும். எல்லா சிவிலைசேஷன் எடுத்துக்கோங்க, அதில் வந்து பக்கத்தில் நாகரிகம், பழைய காலத்து நாகரிகம்லாம் ஆறை சுற்றி தான் இருக்கும். நதி இருந்தால் தான் மனுஷன் இருக்க முடியும். அப்படி தொக்கிலங்கு ஆறெல்லாம் பரந்தோடி. நதி வந்து ஒரு இடத்துல நிற்காது. இன்றைக்கி ஒரு இடத்துல இருக்கும், அதே தண்ணி அடுத்த நாள் இன்னொரு இடத்துல இருக்கும். ஸோ ஒரே ஆறு பல இடங்களுக்கும் பயனுள்ளதாக பறந்து ஓடுகிறது.
கரெக்டாக? ஆறு இவ்வளோ முக்கியமானது. இப்போ காவேரி நதி இருக்குன்னா கர்நாடகாவுக்கும் பிரயோஜனம் இருக்குது, தமிழ்நாட்டுக்கும் பிரயோஜனம் இருக்குது, பாண்டிச்சேரிக்கும் பிரயோஜனம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது நிதி பலவாறாக பயனுள்ளது பல இடங்களுக்கும். அதனால் பறந்தோடி இப்படி பண்ணால் கூட தொடுகடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாதே. நீ எங்கே வேணால் பரவு, எவ்வளவு பாப்புலராகவும் ஃபேமஸாகவும் இரு, ஆனால் புக்கன்றி தொடுகடலுக்கு தொடுகடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாதே. நீ கடைஞ்சியில் போய் சேர வேண்டிய இடம் கடல் தான். கடல் இல்லாட்டி உனக்கு புகழ் இல்லை, நதிக்கு புகழ் இல்லை, கடலை இல்லை, கடல் இல்லாவிட்டால். கரெக்டு தானே? எவ்வளோ பெரிய நதியாக இருக்கட்டும், கேஞ்சஸாக இருக்கட்டும், இல்லை அங்கே மற்ற ஊரில் ஒரு அமேசானாக இருக்கட்டும், நைலாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் புகலிடம் கடல் தான். அந்த புக்கன்றி நிற்க மாட்டாத மற்றவை போல், இது மாதிரியா மற்றவை போல் எப்படி கடல் தான் தமக்கு புக்கிடம் என்று அலைகின்ற நதிகள் போல் சாதாரணமாக அதான் நடக்கிறது. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? தொக்கிலங்கு ஆறெல்லாம் பறந்தோடி தொடுகடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல். இல்லை, நான் சமுத்திரத்தில் போய் சேர மாட்டேன், நான் தரையில் தான் இருப்பேன் அப்படின்னு புறம் நிற்க மாட்டாது, அவளால் நிற்க முடியாது, கடலில் போய் தான் சேரும். இப்படிப்பட்ட அதே மாதிரியாக நானும் உன் புக்கிலங்கு சீரல்லால் புக்கிலன்கான் புண்ணியனே, நானும் உன்னுடைய இலங்கு புக்கு சீரல்லால் பிரகாசமாக இருக்கிற எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரிகின்ற புகழ் அதான் எனக்கு புக்கு. நான் வந்து சேர வேண்டிய இடம், நான் அனுபவித்து கொண்டிருப்பது என்னுடைய கதியெல்லாம் உன்னுடைய சீர்மிகுந்த புகழ்கள் தான் அப்படின்னு சொல்கிறார். புக்கிலங்கு சீரல்லா புக்கிலன்கான், தெரிஞ்சுக்கோ, பெருமாள்கிட்ட சொல்கிறார். புக்கிலன்கான் புண்ணியனே பவித்திரனே, எல்லாவற்றையும் சுத்தம் செய்பவனே அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கிறீங்க. நதியை போட்டதுனால புண்ணியனை வர போட்டார். அதாவது மேலே நதியை பற்றி பேசுனா தான் புண்ணியனேக்கும் இந்த தீர்த்தத்துக்கும் பிரயோஜனம் உண்டு. நாம் கங்கையில் குளித்து நம் பாவங்களை கழுவுகிறோங்கிறோம், சுத்தமாகிறோம், புண்ணிய ஆத்மா ஆகிறோம். அதனால் பெருமாளையும் புண்ணியவனேன்ட்டார் அவர். பாசுரம் படிக்கலாமா? தொக்கிலங்கு ஆறெல்லாம் பறந்தோடி தொடு கடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல் மிக்கிலங்கு முகில் நிறத்தாய் வித்துவ கோட்டு அம்மா உன் புக்கிலங்கு சீரல்லால் புக்கிலன்கான் புண்ணியனே. புக்கு இளன்கான் புகழ் ஒன்றில்லா அடியேன்கிற சொன்ன மாதிரி எனக்கு உன்னை விட்டால் போக்கிடம் வேறில்லை அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.